இயக்குனர் ஜி ராஜசேகர் இயக்கத்தில் V M R Ramesh, R Arun தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசி. இதில் ட்ரிகன், ஸ்ரீஜிதா கோஷ், இனியா, சுந்தரா டிராவல்ஸ் ராதா, ரவி மரியா, தம்பி ராமையா, மதன் பாபு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு அருணகிரி இசையமைத்திருக்காரு. இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
வணக்கம். ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா, லாஸ்ட் ஷெட்யூலில் தான் நான் ஜாயின் ஆனேன். I just like to thanks director Rajasekar sir. ஏன்னா நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இத்தனை வருஷம் கழித்து நம்ம ஒர்க்கு நல்லா இருக்கிறதுனால தான் அவர் வந்து ரொம்ப அழகாக ஞாபகம் வச்சு என்னை கூப்பிட்டாரு. So I like to thanks director Rajasekar sir and thank you Ramesh sir. அப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு ரெண்டு சாங் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜேர்னர். எங்கள் ராஜசேகர் சார் பார்க்க ரொம்ப அமைதியாக இருப்பார். ஆனால் வேலை வாங்குறதுல பயங்கரமான ஆள். ஸோ மியூசிக் டைரக்டர்கிட்ட பயங்கரமாக வேலை வாங்கி, அதை வச்சு என்கிட்ட பயங்கரமாக வேலை வாங்கி, ஸோ ஒரு பியூட்டிஃபுல் சாங்ஸ் கொடுத்துருக்காரு. Really I enjoyed to work with this team and I love you Vijay Sri ma'am, I love you. ஏன்னா அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் எங்கள் டிஓபி. என்னோட மு பாதி வேலையை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அதனால really I love you ma'am. I never forget this journey with you. Wonderful, wonderful. And எங்கள் super duper hero, yeah yeah bra my brother, very happy hero. அவர் வந்துட்டு is a real hero, not cinema hero. <laughs> So very comfort zone. பக்கத்துலேயே நிற்பார். மாஸ்டர் அடுத்து என்ன ஷாட்டு, மாஸ்டர் அடுத்து என்ன ஷாட்டு. கேரவேனுக்கு போகாத ஒரே ஹீரோ எங்கள் ஹீரோ தான். <laughs> ஸோ ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தது அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. நான் கொஞ்சம் அப்படி யோசிச்சா கூட, இல்லை மாஸ்டர் நீங்கள் சொல்லுங்கள் மாஸ்டர், நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தார். So really good yeah, you have very good future. Wonderful, wonderful. And all my three roses, yeah <laughs> my three roses. ராதாவை பற்றி சொல்ல வேண்டாம், அவங்கள பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். She is already super. And பர்சனலாக தெரியாதது, she is my very best friend. So Radha வந்து ஒரு ரீஎன்ட்ரி ஆயிருக்காங்கன்றது ஒரு பெரிய விஷயம். அதுலேயும் இதில் சூப்பராக ரீஎன்ட்ரி ஆயிருக்காங்க. So we going to enjoy again. ராதாவோட ஸ்கிரிப்டெல்லாம் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். So it's really welcome Radha, welcome again. And என் டான்ஸுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நான் ஒருத்தவங்க டான்ஸுக்கு ஃபேன் அப்படின்னா இனியாவோட dance. I love Iniya dance. She is a beautiful dancer, wonderful dancer. So ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்தேன். நான் இனியா கூட நான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்கள பற்றி சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஹீரோயின். ஸோ ரியலி அந்த new entry to the Tamil, yeah ஸ்ரீஜிதா கோஸ். யா, அவங்க வந்துட்டு எப்படி சொல்கிறதுனே தெரில. நம்ம வீட்டில் ஒரு சுட்டி குழந்தை இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம பின்னாடியே சுற்றிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம பின்னாடியே சுற்றிட்டே இருப்பாங்க. ஏ நம்ம திரும்பி ஷார்ட் வைக்கலான்னு வேற யாருக்காச்சும் வைக்கலாம்னு நினச்சா கூட இவங்க ரெடியாக இருப்பாங்க. சரி இந்த பொண்ணுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் வந்துடும். So she is a beautiful dancer, wonderful expressions, ரொம்ப க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன்ஸ். நேரில் பார்க்குறதோட ஃப்ரேமில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுவும் எங்கள் மேடம் வைக்கிற ஃப்ரேம் கேட்கவே வேண்டாம், சும்மா கலாக்கா சொல்கிற மாதிரி கிளி கிளி கிளின்னு இருக்கும். So it's a wonderful team, it's a very vibes team, rocking team. So இந்த டீம் கண்டிப்பாக அடுத்தடுத்தடுத்து பெரிய வெற்றி நடை போட போது. Special thanks to our producer sir and இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த படத்தோட வெற்றி விழாவில் நூறாவது நாள் தாண்டி உங்கள் எல்லாரையும் சந்திப்பென்ற நம்பிக்கையோடு விடை பெற்றுக் கொள்கிறேன். Thank you so much.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவேன் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கி ஒரு டைட்டான ஷூட்டிங். ஆக்சுவலி வந்து back to back double call sheet work பண்ணுற மாதிரி ரொம்ப டைட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு அதில் நடுவில் வர ஒரு மழை வந்ததுனால எங்களுக்கு சீக்வன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் ஃபைனலி நம்ம ஷூட் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கோம். ஸோ எங்களுக்காக காத்துட்டு இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூவி ஆக்சுவலி. இந்த மாதம் ஃபஸ்ட்டு நான் ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிறேன். லாஸ்ட்டு பதிமூணாம் தேதி என்னோட மலையாள படம் கேங்ஸ் ஆஃப் சுகுமார குருப்பு ரிலீஸ் ஆயிடுச்சு தியேட்டரில். லாஸ்ட் வீக்கு ஓடிடியில் வந்து டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு காஃபி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. நேற்று வந்து சீரன் படம் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டரில். இன்னைக்கு வந்து புது படம் ஸ்வீட்டி நாட்டி கிரேசியோட ப்ரெஸ் ப்ரெஸ் லான்ச்சுக்கு வந்திருக்கோம், ப்ரெஸ் மீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நிறைய விஷயங்களால் நான் உங்களால் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் பிஸியாக லைஃப் போயிட்டுருக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. இந்த படத்தில் வந்து நம்ம கே ப்ளே பண்ணியிருக்கிற கேரக்டரோட நேம் வந்து நந்தினி. நந்தினி வந்து ஒரு ஸ்மார்ட்டான ஒரு கேர்ள் தான், கொஞ்சம் ஒரு துரு துருன்னு இருக்கும், ஒரு நாட்டியான கேரக்டர். இந்த படத்தோட டைட்டில் சொல்கிற மாதிரி ஸ்வீட்டி நாட்டி கிரேசி, அது மாதிரி மூணு ஹீரோயின்ஸ் இருக்காங்க. இதில் யார் ஸ்வீட்டி, யார் நாட்டி, யார் கிரேசி அப்படின்றது நீங்கள் படம் பார்த்தா தான் தெரியும். அண்ட் எங்களை மூணு பேரையும் வந்து அழகாக காட்டுறதுக்கு ஒரு அருமையான டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முன்னுக்கு வந்து நாங்கள் அழகான பெண்கள் இருந்தாலும் பின்னுக்கு வந்து இது இது இந்த இந்த சினிமாவோட பின்னுக்கிட்ட என்ன சொல்கிறது, திரைக்கு பிற பிறகு வந்து ரெண்டு ஸ்ட்ராங் பில்லர்ஸான லேடிஸ் இருக்குது. அண்ட் லேடி டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் ஸ்பெஷலாகவும் ஃபீல் பண்ணுறேன். Because நம்ம சில சீக்வன்சஸ் எல்லாம் இன்டிமசி சீனாக இருக்கட்டும், கிளாமர் சீக்வன்சஸாக இருக்கட்டும், அதெல்லாம் எடுக்கும்போது ஒரு லேடி டெக்னீஷியன் கூட இருக்கும்போது நம்மளுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எப்படி எப்படி அழகாக கவர் அப் பண்ணணும், இல்லை எப்படி அழகாக காட்டணும் அப்படின்றதுல ரொம்ப வந்து கவனம் செலுத்தி ரொம்ப அழகாக எங்களை கா காமிச்சிருக்காங்க camera woman Vijayasri ma'am. And அவங்கள பற்றி சொல்லிட்டிங்கன்னா, நான் அவங்க கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். அண்ட் மேம் கம் நீங்கள் கம்பேக் கொடுத்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் இன்னும் உங்களோட நிறைய படங்கள் நான் ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அண்ட் ராதிகா மேம் இந்த படத்தோட சாங் கொரியோகிராஃபர். மேம் கூட நான் வந்து ஒரு ஆல்பம் ஷூட்டிங் பண்ணியிருக்கேன் அண்ட் ஆல்சோ ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மேமோட ஃபாஸ்ட்டுக்கு வந்து யாரையும் கேட்ச் பண்ண முடியாது, அவ்வளோ சூப்பர் ஃபாஸ்ட்டாக இருக்கும். She is a very energetic choreographer. And songs எல்லாமே அழகாக வந்திருக்கு. இன்னைக்கு லாஸ்ட் டே கூட நாங்கள் சாங் சீக்வன்ஸ் தான் ஷூட் பண்ணோம். And telling about the hero Trigun. Trigun வந்து த்ரிகுன் அப்படின்ற பேர் சொல்கிற மாதிரி ஒரு ட்ரிபிள் ஆக்ஷன் இந்த இந்த படத்தில் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. மூணு ஹீரோயினுக்கும் ஜோடியாக பண்ணியிருக்காங்க. And first of all I thought like Trigun வந்து ஒரு தெலுங்கு பையன்தான் அப்படின்னு நினச்சேன். நான் போயிட்டு நமஸ்காரம் பாவுனாரா அப்படின்னு நான் கேட்கலான்னு நினச்சேன். நான் லிட்டில் லிட்டில் தெலுங்கு வேர்ட்ஸ்லாம் நான் கற்றுக்கிட்டு போனேன். ஆனால் போனால் அவங்க வந்து அழகாக தமிழ் பேசுகிறாங்க, because he is from his roots are from Coimbatore actually. So அவங்களுக்கு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ இந்த படம் வந்து ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது, தெலுங்கு அண்ட் தமிழ். இந்த படம் வந்து அருண் விஷுவல்ஸ் வந்து வெளியில் கொண்டு வராங்க அண்ட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Producer Ramesh sir and producer casting director Ramesh sir and entire team crew எல்லாரும் சேர்ந்து இது ஒரு ரொம்ப ஷார்ட்டாக பட் அழகாக ரொம்ப ஸ்மார்ட்டாக எங்களை மாதிரி ஒரு நல்ல டீம் எல்லாம் வச்சுட்டு ரொம்ப சீக்கிரமாக வந்து ஒரு ஒரு ஃபுல் ஃபிலிமே வந்து நாங்கள் முடிச்சிருக்கோம். ஸோ நிறைய எஃபோர்ட் போட்டிருக்கோம். இந்த படம் நீங்கள் பாருங்கள். இதில் வந்து தம்பி ராமையா சார் வந்து எனக்கு அப்பா கேரக்டராக நடிக்கிறாங்க. தம்பி ராமையா சார் வந்து வாகை சுடவால வந்து எனக்கு ஃபாதர் கேரக்டராக வந்து அதுக்கப்புறம் மறு மறுபடியும் இந்த படத்தில் வருது. Then Raghubabu sir, Telugu Ali sir, Ravi Mariya sir, Madan Babu sir, அந்த மாதிரி ஸ்டார் காஸ்ட் சொல்லிட்டிங்கன்னா நிறைய அப்படியே நிறைய பேர் இருக்காங்க. இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒரு மஸ்த் படம்னு சொல்லலாம். ஒரு ஒரு மஸ்த், ஒரு ஜோஷ், ஒரு காமெடி என்டர்டெய்னிங் த்ரில்லர் மூவி தான். ஸோ நீங்கள் எல்லாரும் வந்து தியேட்டரில் ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும். அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் ராஜசேகர் சாரோட நான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். அண்ட் சாருக்கு இது ஃபர்ஸ்ட் படம். சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு கலகலப்பான ஒரு படம் எடுத்து சக்ஸஸ் ஆகணும். அண்ட் அடுத்தடுத்து மீண்டும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும் சார். வாழ்த்துக்கள் சார். அண்ட் அருணகிரி வந்து இந்த படத்தோட மியூசிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொன்று சொல்லிகிட்டே போனீங்கன்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நான் இது முடிச்சுட்டு நான் இன்னொரு ஆட் ஷூட்டுக்கு வர நான் போகணும். ஸோ அந்த ப்ரொடக்ஷன் டீம் வந்து எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து நீங்கள் இந்த இதில் போஸ்டரில் பார்க்குற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக தான் இருக்கும் படம். படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே டீம் வந்து அடுத்து ஒரு படம் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட ரிலீஸ் டைமில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you so much.